அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். எவ்ரிடே என்கரேஜ்மெண்ட் என்கின்ற தலைப்பில் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நம்பிக்கை எதை பற்றி அப்படின்னா, பம்பரத்தை பற்றி. இப்போ பம்பரம் வந்து அதனுடைய இயல்பு என்னன்னா, நம்ம சுற்றி விடும்போது அது நிமிர்ந்து இருக்கும், சுற்றி விடாத போது அது படுத்திருக்கும். இப்போ வெற்றியாளர்கள் வந்து சுற்றும் பம்பரம் போல வாழ்வில் எப்போதும் நிமிர்ந்து நிற்கிறார்கள். சோம்பேறிகள், தோல்வியாளர்கள் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிற பம்பரம் மாதிரி எப்போதும் அவங்க படுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் எனவே தோழா, நீ சுற்றும் பம்பரம் போல நிமிர்ந்து நிற்க வேண்டும். சுழலாத பம்பரம் போல ஒருபோதும் படுத்து விடக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் வரை உனது சிந்தனை செயல்பாடுகளை நிறுத்தக்கூடாது, மனம் தளரக்கூடாது. முயற்சியும் பயிற்சியும் மேற்கொள், உனக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.